கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். அமெரிக்காவிலே நார்டன் கல்லூரி என்ற ஒரு கல்லூரியை ஹோரேஸ் நார்டன் என்பவர் துவங்கினார். அவர் ஒரு நல்ல கொடையாளி, பெரிய பணக்காரர். எனவே ஏழை மாணவர்கள் கல்வி கற்பதற்காக நார்டன் கல்லூரியை துவங்கினார். அதை திறந்து வைப்பதற்காக அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதியாகிய யுலிசஸ் கிராண்ட் என்பவர் வந்திருந்தார். அவர்கள் இருவரும் கைகுலுக்கிக் கொண்டு ஒருவருக்கொருவர் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டார்கள். அப்பொழுது ஜனாதிபதி அந்த கல்லூரியை திறந்து வைத்து செல்லும் போது அந்த ஹோரேஸ் நார்டன் என்ற கல்லூரி தாளாளரிடம் தன்னுடைய பாக்கெட்டில் இருந்த சிகரெட் ஒன்றை கொடுத்தார். உடனே இவர் அதை பணிவோடு வாங்கி வைத்துக் கொண்டார். இது ஜனாதிபதி கொடுத்ததல்லவா, இதை நாம் நினைவு பொருளாக வைத்துக் கொள்வோம் என்று அதை ஒரு கண்ணாடி பெட்டியிலே வைத்து அவர் பத்திரமாக பாதுகாத்தார். எழுபது வருடம் கழித்து அந்த கல்லூரியின் எழுபதாவது நிறைவு விழாவிற்கு எல்லாரும் கூடியிருந்தார்கள். அப்பொழுது இந்த கல்லூரியை துவக்கினவருடைய பேரன் அவர்தான் அந்த கல்லூரி எல்லாவற்றுக்கும் பொறுப்பாளராக, அவற்றின் உரிமையாளராக, பெரும் பணக்காரராக இருந்தார். அவர் அந்த நிறைவு விழாவிலே பேசும்போது, என்னுடைய தாத்தா இதை ஆரம்பித்த போது அப்பொழுதைய ஜனாதிபதி அவருக்கு ஒரு சிகரெட்டை பரிசளித்தார். அது இந்த கல்லூரி ஆரம்பித்து எழுபது வருடம் கழித்தும் அப்படியே பத்திரமாக இருக்கிறது, இதோ பாருங்கள் என்று சொல்லி கண்ணாடி பெட்டியை தூக்கி எல்லாரிடத்திலையும் காட்டினார். அப்பொழுது ஒருவர் சொன்னார், அதில் இருக்கிற டொபாக்கோ எல்லாம் எழுபது வருஷம் தாங்காது, எனவே அதை புகைத்து விடுங்கள் என்று சொன்னார். உடனே அவர் அதை வெளியே எடுத்து, இதை ஏன் புகைக்க வேண்டும், எல்லாரும் பார்க்கட்டும் என்று ஒரு சின்ன ஸ்டாண்டிலே வைத்து பற்ற வைத்தார். பற்ற வைத்து அது ஊதுபத்தி போல அப்படியே எரிந்து கொண்டிருந்தது. இவர்கள் வேறு அலுவலர்களை செய்ய ஆரம்பிக்கும் போது பாதி எரிந்த நிலையில் திடீரென்று அது வெடித்தது. எல்லாரும் அதிர்ந்து போனார்கள். நல்ல வேளையாக யாரும் அருகில் இல்லை. ஆனால் அது ஒரு நபரை கொல்லும் அளவுக்கு பெரிதாக வெடித்தது. அப்பொழுது இராணுவத்தினர், போலீஸ் எல்லாரும் வந்து அது எப்படி நடந்தது என்று சொல்லி அதை ஆராய்ந்தார்கள். அப்படியானால் அந்த சிகரெட்டின் பாதியிலே வெடிமருந்தை நிரப்பி யாரோ ஒருவர் ஜனாதிபதிக்கு பரிசளித்திருக்கிறார். அவர் நல்ல வேளை அதை புகைக்காமல் தற்செயலாக இவருக்கு பரிசளித்திருக்கின்றார். எழுபது வருடத்திற்கு முன்பதாக என்ன நடந்தது என்று ஆராய்ந்தார்கள். ஒருவர் சொன்னார், எழுபது வருடத்திற்கு முன்பதாக அந்த ஜனாதிபதிக்கு உள்ளே பகை இருந்திருக்கலாம். அவர் பகையை மறைத்து வெளியிலே உதடுகளினால் உறவாடுகிற ஒரு மனுஷர்தான். எத்தனையோ தேசங்களோடு ஒப்பந்தங்கள் போடும்போது ஜனாதிபதிகள் அப்படித்தான் இருப்பார்கள். உள்ளார்ந்த ஒன்றை மறைத்து வைத்துக் கொண்டு வெளியரங்கமாக தேசங்களுக்கு உதவுவது போல் பல ஒப்பந்தங்களை செய்வார்கள். அது மட்டுமல்ல, சொந்த வாழ்க்கையிலும் கூட அவர்கள் ஏமாற்றுகிறவர்களாக இருப்பார்கள். அது இயல்பான ஒன்றுதான் என்று சொன்னார். நீதிமொழிகள் இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு, பகையை வஞ்சகமாய் மறைத்து வைக்கிறவன் எவனோ அவனுடைய பொல்லாங்கு மகா சபையிலே வெளிப்படுத்தப்படும். மகா சபை என்பது என்ன? ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தவான்களோடு நியாயந்தீர்க்க தேவகுமாரன் வருகிறாரே, அந்த நாளாய் இருக்கலாம். அப்படியானால் மற்றவர்களுக்கு விரோதமாய் பகையை உள்ளாக வைத்து தீமையான செயல்களை செய்கிறவர்களுடைய அந்த செயல்களும் நினைவுகளும் ஒரு நாள் வெளிப்படுத்தப்படும். சகல எண்ணங்களையும் நியாயந்தீர்க்கும் காலம் இனி இருக்கிறபடியால் அவனவனை கர்த்தர் நியாயந்தீர்ப்பார் என்று அறி. நாம் நம்முடைய எண்ணங்களுக்கும் செயல்களுக்கும் வார்த்தைகளுக்கும் ஒரு நாள் கணக்கு கொடுக்க வேண்டும். அது மறைந்திருக்க மாட்டாது, மகாசபையிலே வெளிப்படுத்தப்படும். எனவே நாம் ஜாக்கிரதையுள்ளவர்களாய் இந்த உலகத்திலே வாழ்ந்து கர்த்தருக்கு முன்பாக நீதிமான்களாய் காணப்படுவோம். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.